பி எஸ் ஆர் கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் செல்வகுமார் பெரிய கருப்பன் அவர்கள் சார்பாக இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று. மேலும் விழா கமிட்டியாளர் சார்பாக பரிசு தொகை பத்தாயிரத்தி நூத்தி ஒன்று பெறுவதற்கு மங்கள குடிக்கு பெருமை சேர்த்திடவா, சேனல பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
இதனால் செல்வகுமார் பெரிய கருப்பன் சார்பாக ஐநூத்தி ஒன்று, சின்னப்பட்டி என் கே ஆர் பிரதர்ஸ் சார்பாக ஐநூத்தி ஒன்று.
காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, வாழ ஒரு ஆளு. காளையா காளையர்களா, எங்க பாத்துறோம் போட்டினா இதுல போட்டு காளையா காளையர்களா? பரிசு தொகை பெறுவதற்கு மங்கள குடிக்கு பெருமை சேர்த்திடவா, சேண்டல பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? மங்களக்குடியை சேர்ந்த மந்தையம்மன் வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. ரத்தனம் நினைவுக்குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான கடைசி இரண்டு நிமிடங்கள் பரிசு தொகை பெறுவதற்கு காளையா காளையர்களா, வாழ ஒரு காளையா காளையர்களா, வாழ ஒரு தம்பி வாழ ஒரு ஆளு, ஏய் வாழ ஒரு ஆள் முடிக்கணும். காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, கொடி மங்களமா முடக்கட்டானா? காளையா காளையர்களா, காளையா முடக்கத்தான் எத்தனை வீரர்கள் வீரர்கள் வெற்றி
மாவட்டமா மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா அரட்டா வட்டியா வேலங்கா வட்டியா? எங்க பாத்துறோம்? ஜோர கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க, கை தட்டுங்க, சீட்டி அடிங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ அண்ணா அண்ணா உட்காந்துக்கிறேன், கேமரா சற்று பேர் உட்காந்துக்கிறேன். நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையும் சிறந்த காளை, வீரர்கள் சிறப்பானவர். அப்ப வாழ ஒரு ஆளு, வாழ ஒரு ஆளு. காளையும் சிறந்த காளை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? அரிட்டாபட்டி இளமநாயகி வீரர்கள் வெற்றி.
ஏசாரத்தை சேர்ந்த கல்லணை நாட்டாமை அவர்கள் கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றது. சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்க்கிறவா? ஆனால் பறக்க புள்ளிக்கு பறக்க விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை ஏசாரத்தை சேர்ந்த கல்லணை நாட்டாமை அவரது காலை. அப்போ அப்போ யாருக்கு அண்ணே இந்த தலைவரே பரிசுத்தை பெறுவதற்கு காளையா காளையர்களா போட்டினா இதுல போட்டு ஆனால் பறக்க புள்ளிக்கு பறக்க விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் ஆறு நிமிடத்திற்கு பெருமை சேர்க்கிறவா, கல்லணை நாட்டாமைக்கு பெருமை சேர்க்கிறவா, திருவாரூருக்கு பெருமை சேர்க்கிறா?
காளையா காளையா திருவாரூரை சேர்ந்த திருவாரூர் உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கு நிமிடங்கள். பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் கரவனூரை சேர்ந்த ராசுக்குட்டி அவர்கள் சார்பாக பதினெட்டாம் சேர்ந்த சுப்புராத்தேவர் நினைவாக நேதாஜி காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றது. காளையா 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 போட்டினா இதுல போது காளையா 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 சத்திரப்பட்டியா பதினெட்டாம் குடியா சத்திரப்பட்டியை சேர்ந்த மருது நினைவு வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. சூப்பர். உங்களுக்கு மாடு சூப்பர், டீம் சூப்பர். இருவருக்கும் மனமார்ந்த நன்றிகள். வணக்கம். பதினேழு நிமிடங்கள் பதினான்கு வினாடிகள்.
துணையோடு பெரியசாமி ஈஸ்வர பாண்டி அவர்களது காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை நாங்கள் கட்டாயம் பிடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் நாங்களும் அதே மதுரை மாவட்டம் தான். மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டி வாழ குருநாதர் வடமாடு குழு வீரர்கள் கடுமையாக போராடிக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மாரணி வலியேந்தல் பி எஸ் ஆர் கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் செல்வகுமார் பெரியகருப்பன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்க சிறப்பிக்க உள்ளார்கள். அத்தனை சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகையை பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா வீரர்கள் வெற்றி பெற்று அறிவிக்கப்படுகின்றது. வீரர்கள் வெற்றி பெற்று அறிவிக்கப்படும். மாட்ட விட்டுருங்க. அப்ப எச்சரிக்கை, எச்சரிக்கை தம்பி, வெளி வெளியில வந்துருங்க,
திருப்பி வெளியில தம்பி.
வெளியில.
சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக உசிலம்பட்டி நியாதிபதி முன்னாள் ஊராட்சி மன்றத்துடைய தலைவர்களுடைய நினைவாக வீரபாண்டியை சேர்ந்த ஏ ஆர் எம் சி நண்பர்கள் சார்பாக இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு ஒன்று அல்ல இரண்டு அல்ல ஐநூத்தி ஒன்று. விழா கமிட்டியாளர் சார்பாக ஒன்று அல்ல இரண்டு அல்ல பத்தாயிரத்தி ஒன்று. மேலும் ஸ்ரீ நாராயணா சேர்மன் உரிமையாளர் ஸ்ரீராம் ரேடியோ நிறுவனத்தார்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று வழங்கி சிறப்பித்துள்ளார்கள். விழா கமிட்டியாளர்கள் சார்பாக ஒன்று. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மாரணியை சேர்ந்த வாரியந்தல் பி எஸ் ஆர் கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் செல்வகுமார் பெரிய அவர்கள் சார்பாக மேலும் சிறப்பு பரிசு ஐநூத்தி ஒன்று வழங்கி சிறப்பித்துள்ளார். இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவுக்கு அழைப்புகளை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய மாநில தலைவர் ஒரு திரு அந்தோணி முத்து அவர்களையும், மாநிலத்துடைய செயலாளர் கவுல்படை செயலாளர் ரெட் மோகன் அவர்களையும், மாவட்டத்தினுடைய மதுரை மாவட்ட பொருளாளர் ராயல் பர்னிச்சர் உரிமையாளர் அவர்களையும் விழா கமிட்டியாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இரண்டாயிரத்தி ஒன்று வழங்கி சிறப்பித்துள்ளார். எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்தார்கள். அந்த சிறப்பு பரிசுகளையும் விழா கமிட்டி வழங்கும் பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல பத்தாயிரத்தி ஒன்று. மேலும் கலந்து கொள்ளும் அனைத்து மாநில உரிமையாளர் மாண்டி மாண்டிசாமி வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்தவர்கள். காளையா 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 கருப்பாயூர் மிக சிறப்பாக விளையாடிய கருப்பாயூர் ஐயமானி மாணிசாமி வீரர்கள் வெற்றி பெற்றதாக இருக்கிறது. எல்லாரும் கார்த்திக் ஒரு ஓப்போடு. சக்தியோட உட்காருங்க. தற்சமயம் களமிறக்கப்பட்டுள்ள மாட்டிற்கு அப்ப உட்கார்ந்து சொல்ல காலையா இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் ஊமச்சிகுளத்தைச் சேர்ந்த சுந்தர் பைனான்ஸ் சார்பாக ஒன்றல்ல இரண்டு ஐநூத்தி ஒன்று. மதுரை மாவட்டம் வீரபாண்டியை சேர்ந்த போலீஸ் வினோத் பிள்ளை சார்பாக ஒன்றல்ல இரண்டு ஆயிரத்தி ஒன்று சிறப்பு கொண்டார். சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகையும் பெறுவதற்கு நீங்கள் யாவரும் பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்ட தனக்கென்று தனி சிறப்பு பெற்ற மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற ஊமச்சிகுளத்தைச் சேர்ந்த கணேச சத்திரப்பட்டியைச் சேர்ந்த கிருபாகரன் அவர்கள் சார்பாக இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு ஒன்று ஐநூத்தி ஒன்று சிறப்பு கொண்டார். எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து கைதட்டுங்க. காளையா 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 மதுரை மாவட்டம் மண்ணின் மைந்தர் ஊமச்சிகுளத்தை சேர்ந்த கணேசன் அவர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா? பரிசு பெருமை சேர்க்கிறவா? காளையா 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 பரிசுத்தை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் ஊமச்சிகுளத்தை சேர்ந்த கணேசன் அவர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா? கா அப்ப உட்காருங்க. காளையா காளையா பரிசுத்தை வெல்ல போவது ஐயனார்.
பவித்திரன் நினைவு வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. அதே மதுரை மாவட்டம் மதுரை மாவட்டம் கருமாயூரை சேர்ந்த திரு ஒத்தவீடு நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் காளையா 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 அப்புறம் வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவுக்கு அழைப்பிதனை ஏற்று வருகை புரிந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற
எட்டு நிமிடங்கள் பதினேழு வினாடிகள்.
இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவுக்கு.